பகவத் கீதை 15ஆம் அத்தியாயம். புருஷோத்தம யோகம். kannadasan கவிதை. தருமனின் தம்பி கேட்க தலைவனாம் கிருஷ்ணகர்த்தன் பரமனை வேராய்க் கொண்டு படைத்ததோர் மரத்தைச் சொன்னான். பிரம்மனே கிளைகளாகப் பிறந்ததும் மரமே என்றான். இருவினை அகற்றும் வேதம் இலைகளாய் முளைத்ததென்றான். புருஷோத்தம யோகம். kannadasan உரை. ஸ்ரீ பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, வாழ்க்கை என்ற அரச மரத்துக்கு வேர் மேலே இருக்கிறது, கிளை கீழே இருக்கிறது. அது அழிவில்லாதது. வேதங்களே அதன் இலைகள் என்று அந்த வேதங்களே கூறுகின்றன. அதனை முதலில் அறிந்தவனே வேதத்தை அறிந்தவனாவான். அந்த வாழ்க்கை மரத்தின் கிளைகள் மேலும் கீழும் பரவியுள்ளன. அவை நான் முன்பு சொன்ன மூன்று குணங்களால் வளர்ந்தவை. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் புலன்களை தளிராகக் கொண்டவை. காரியங்களை ஒட்டி ஒரே மரத்தின் வேர்கள் பல வகையாய் பரவியுள்ளன. அந்த மரத்தின் உருவத்தை நீ காண முடியாது. அதற்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. பற்றற்று வாழ்தல் எனும் வலிமைமிக்க வாளால் வேர்கள் ஆழமாக பாய்ந்த அந்த அரச மரத்தை வெட்டி பிறகு அடைந்தவர் திரும்பாத அற்புத உலகத்தை தேட வேண்டும். இந்த பழைய வாழ்க்கை மரம் எவனிடமிருந்து உண்டாயிற்றோ அந்த ஆதிமூலத்தை சரணடைய வேண்டும். கர்வத்தை விட்டு, மோகத்தை விட்டு, பற்று வைக்கும் குற்றத்தை வென்று எப்போதும் ஆத்ம ஞானத்தில் நிலைத்து காமங்களை விலக்கி சுக துக்கங்களை நீக்கி ஆத்மாவின் உண்மை வடிவத்தை அறிந்தவர்கள் அழிவே இல்லாத மூலஸ்தானத்தை அடைவார்கள். அந்த மூலஸ்தானம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பாலோ பிரகாசிப்பது அன்று. அடைக்கலம் புகுந்தவர் நிரந்தரமாக வாழும் அந்த இடமே என்னுடைய உயர்ந்த இடமாகும். வாழ்க்கை உலகில் அனாதியான என்னுடைய ஜீவனே உலாவிக் கொண்டிருக்கிறது. அது உடம்பில் உள்ள ஐந்து புலன்களையும் மனத்தையும் இழுத்துச் செல்கிறது. மலர்களிலிருந்து மனத்தை எடுத்துச் செல்லும் காற்றைப் போல் புலன்களுக்கு தலைமை தாங்கும் எனது ஜீவனும் அதில் உள்ள ஆத்மாவும் ஒரு உடம்பை தாம் அடையும் பொழுதும் அதை விட்டு பிரியும் பொழுதும் இந்த புலன்களையும் தம்முடன் எடுத்துச் செல்கிறார்கள்.
உடம்பில் உள்ள அந்த ஜீவனும் ஆத்மாவும் காது மூலம் கேட்கிறார்கள், கண் மூலம் பார்க்கிறார்கள், சதை மூலம் உணர்கிறார்கள், நாவின் மூலம் சுவைக்கிறார்கள், நாசியின் மூலம் நுகர்கிறார்கள், மனத்தின் மூலம் நினைக்கிறார்கள். ஆத்மா உடலில் இருப்பதையோ உடலை விட்டு செல்வதையோ விஷயங்களை அனுபவிப்பதையோ குணங்களோடு கூடியிருப்பதையோ
மூடர்கள் அறிய மாட்டார்கள்.
ஞானக்கண் படைத்தவர்க்கே அது தோற்றம் அளிக்கும். கர்மயோகிகள் கடும் முயற்சியின் மூலம் தங்கள் சரீரத்தில் உள்ள ஆன்மாவை தாங்களே காண்பார்கள். பக்குவமற்ற பரிதாபத்துக்கு உரியவர்கள் படாத பாடுபட்டாலும் அந்த ஆன்மாவை காண முடியாது. சூரியன் ஒளியும் என்னாலே, சந்திரன் ஒளியும் என்னாலே, நெருப்பின் ஒளியும் என்னாலே, பொங்கிப் பொலியும் என்னுடைய அகத்தழகே அவை. மண்ணில் புகுந்து மயக்கமில்லாது என்னுடைய பலத்தால் நான் எல்லா உயிர்களையும் தாங்குகிறேன். அமுதமழை பொழியும் வெண்ணிலாவாக இருந்து ஆயிரக்கணக்கான மூலிகைகளை வளர்க்கிறேன். நான் நெருப்பாக இருந்து ஜீவராசிகளின் உடம்பில் அமர்ந்து உள்மூச்சு வெளிமூச்சு இவற்றின் துணை கொண்டு நான்கு விதமான உணர்வுகளையும் ஜீரணம் செய்ய வைக்கிறேன். நான்கு விதமான உணர்வுகள். 1. பற்களால் கடிப்பவை. 2. கடிக்காமல் விழுங்குபவை. 3. நாவால் சுவைப்பவை. 4. வாயால் உறிஞ்சுபவை. உள்ளம் முழுவதிலும் உள்ளவன் நானே. ஞாபக சக்தியும் ஞாபக மறதியும் என்னாலேயே உண்டாகின்றன. அவை இரண்டும் நீங்குவதும் என்னாலே. வேதங்கள் கண்டுகொண்ட வேதப்பொருள் நானே. வேதாந்த இயக்கமும் வேதத்தை அறிந்து கொண்டவனும் நானே. உலகில் இருவித ஆத்மாக்கள் உண்டு. ஒன்று அழிவது, மற்றொன்று அழிவில்லாதது. எல்லா உயிர்களும் அழியும் ஆத்மாவின் உருவமே ஆகும். அழிகின்ற ஆத்மா, அழியாத ஆத்மா இரண்டையும் விட உத்தமமான மற்றொரு ஆத்மா இருக்கிறான். அவனே பரமாத்மா. அவன் அழிவற்றவனாகவும் ஈஸ்வரனாகவும் இருப்பதால் மூவுலகிலும் புகுந்து அவற்றை காப்பாற்றுகிறான். அந்த பரமாத்மா நானே. அதனால் உலகமும் வேதமும் என்னை புருஷோத்தமன் என்று அழைக்கின்றன. அர்ஜுனா, புருஷோத்தமனான என்னை நான் சொன்ன வழிகளில் எவன் நன்றாக அறிகிறானோ அவன் தூங்கினாலும் விழித்தாலும் என்னையே தொழுவான். குற்றமற்றவனே, குந்தியின் மகனே, இது ரகசியம், பரம ரகசியம். இந்த சாஸ்திரத்தை உனக்குச் சொன்னேன். இதை அறிந்தவனே அறிவாளி. செய்ய வேண்டிய காரியத்தை ஒழுங்காகச் செய்தவனும் அவனே.
புருஷோத்தம யோகம் முற்று பெற்றது.